Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை ஆரோக்கியமா செல்வமா. ஒரு நாட்டை கண் பார்வை இல்லாத ஒரு மன்னன் ஒருத்தன் ஆண்டு வந்தான். அவனுக்கு பட்டத்து இளவரசன் ஒருத்தனும் இருந்தான். ஒரு நாள் அவனை அழைத்து, மகனே, இந்த தேசத்திற்கு நீ மன்னனாகும் நேரம் வந்துவிட்டது. நீ அரியணை ஏற்க வேண்டும். அதற்கு முன் உனக்கு திருமணம் செய்ய வேண்டும். உனக்கு எப்படிப்பட்ட துணை வேண்டும் அப்படின்னு கேட்டாரு. அதற்கு இளவரசன், அப்பா, நம் நான்கு சிற்றரசன் மகள்கள் இருக்கிறாங்க. அவர்கள ஒருத்தரை நான் தேர்ந்தெடுக்க ஆசைப்படுறேன். ஆனா யாரை தேர்ந்தெடுப்பது அப்படின்றது எனக்கு தெரியவில்லை. நீங்க தான் அதற்கு உதவ வேண்டும் அப்படின்னு சொன்னான். அதற்கு மன்னன், கவலைப்படாத, அந்த நால்வருக்கும் நான் ஒரு சோதனை வைக்கிறேன். அதுல யார் வெற்றி கொள்கிறார்களோ அவர்களை நீ திருமணம் செய்து கொள்ளலாம். அதுவரை நீ அரண்மனையிலேயே இரு. உனக்கு உடம்பு சரியில்லை, வயிறு வலியில் துடிப்பதாக நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னாரு. நான்கு இளவரசிகளுமே அழைக்கப்பட்டாங்க. மன்னன் அவர்கள்கிட்ட சொன்னா, பட்டத்து இளவரசனுக்கு உடம்பு சரியில்லை, அவனுக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட்டு இருக்கு. அதனால நீங்க ஒரு சிறந்த உணவை தயார் செய்யுங்க. முதல்ல நான் அதை சுவைத்து பார்ப்பேன். எந்த உணவு நன்றாக இருக்கிறதோ அந்த உணவை சமைத்தவர் அடுத்த பட்டத்து இளவரசி ஆவாங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த அரசனுக்கு நிறைய பொருட்களும் செல்வங்களும் இருந்தது அப்படின்றது அந்த இளவரசிகள் அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். நான்கு இளவரசிகள் போட்டி போட்டுக்கொண்டு உணவை தயார் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒரு மணி நேரம் கழித்து மன்னர்கிட்ட சுவைக்க எடுத்து வரப்பட்டது. முதல் இளவரசி ஆட்டை கொண்டு ஒரு திரவ உணவை தயார் செஞ்சிருந்தாங்க. அந்த திரவ உணவு மன்னருக்கும் கொடுக்கப்பட்டது. மன்னர் சுவைத்து பார்த்தார். சுவை அலாதியாக இருந்தது. இரண்டாம் இளவரசி காய்கறிகள் மற்றும் நிறைய மசாலாக்களை கொண்டு அருமையான ஒரு திரவ உணர்வை தயார் செஞ்சிருந்தாங்க. அதுவும் அமிர்தமாக இருந்தது அரசருக்கு. மூன்றாவது இளவரசி வெண்ணெயை சேர்த்து மணக்கும் திரவ உணவு ஒன்று தயார் செஞ்சிருந்தாங்க. அதுவும் சுவைக்க அமிர்தம் போல இருந்தது. ஆனா நான்காம் இளவரசி செய்த திரவ உணர்வு உப்பு, காரம், மசாலா எதுவுமே இல்லாம, சூடு அதிகம் இல்லாம இருந்தது. சுவை ஒன்றுமே சொல்லிக் கொள்ளும்படியாகவும் இல்லை. முதல் மூன்று இளவரசிகள் நான்காவது இளவரசியை பார்த்து நகைக்கவும் செஞ்சாங்க. கண்டிப்பாக முதல் மூன்றில் ஒருவரைத்தான் மன்னர் தேர்ந்தெடுப்பாரு அப்படின்னு முடிவு செஞ்சிருந்தாங்க. ஆனா மன்னன் நான்காவது இளவரசியை தேர்ந்தெடுத்தாரு. அவையில் இருந்த அனைவருமே மன்னர்கிட்ட ஏன் அப்படின்னு அதற்கான காரணத்தை கேட்டாங்க. அதற்கு மன்னர் சொன்னாரு, முதல் மூன்று பேரும் எப்படியும் ஜெயிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்துல இருந்தாங்க. ஆனா நான்காவது இளவரசி மட்டும்தான் இளவரசனுக்கு உடம்பு சரியில்லை, வயிற்றில் பிரச்சனை இருக்கிறது, அதனால உப்பு, காரம், எண்ணெய் மற்றும் சூடு குறைவாக இருக்கும் உணவை தயார் செய்தார். அவர்தான் உண்மையில் என்னோட குடும்பத்திற்கும் என் நாட்டிற்கும் சிறந்தவராக இருப்பாரு அப்படின்னு தீர்ப்பை சொல்லி முடிச்சாரு. மற்றவங்க செல்வத்தை கணக்கில் கொண்டு எப்படியாவது ஜெயித்து விட வேண்டும் அப்படின்ற எண்ணத்துல மட்டுமே இருந்தாங்க.
ஆனா நான்காவது இளவரசியோ ஆரோக்கியத்தை மட்டுமே கவனத்துல வச்சிருந்தாங்க. அதனாலதான் நான்காவது இளவரசிய அரசர் தேர்ந்தெடுத்தார். இந்த கதை சொல்ற நீதி என்ன அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் வரும் பெண் முதலில் கவனிக்க வேண்டியது அந்த குடும்பத்தினரின் ஆரோக்கியத்தை தான். ஆரோக்கியம் சரியாக இருந்தாலே அந்த குடும்பத்தில் செல்வமும் மகிழ்ச்சியும் தானாக வந்து சேரும். இது மனைவிக்கு மட்டுமல்ல, கணவனையும் சேரும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.